அவர்களை ஏன் பிடிக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. அவர்களை உடனடியாக கைது செய்கிறார்கள். அந்த சவுக்கு சங்கரை கைது செய்கின்ற உங்களுக்கு ஏன் இந்த முத்தாரை கைது செய்ய முடியவில்லை? அதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த முத்தாரை கைது செய்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். இதை போட்டுவிட்டால் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் எங்கள் சமூகத்தை குறை சொன்னார்கள், இந்த காமராஜரை குறை சொன்னார்கள் என்று ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த நிலையை தொடர்ந்தால் நாம் நம்மளுடைய வரலாறுகளை மாற்றி எழுத வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். அதைத்தான் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிறோம். எங்களை பொறுத்தவரையிலும் நாடார் சமுதாயம் வணிகம் செய்கின்ற ஒரு சமுதாயம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒன்று சொல்லுங்கள், ஒரு சிறு கதையை சொல்லி முடிக்கிறேன்.
தூண்டாதே தூண்டாதே போராட தூண்டாதே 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 போராட தூண்டாதே. தமிழக அரசை கைது செய், தமிழக அரசை கைது செய். ஆட்சியே விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, நாடார் ஓட்டு இடிக்குதா? நாடார் ஓட்டு விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, நாடார் ஓட்டு இடிக்குதா? எழுவோம், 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 பனை போல் எழுவோம். நீதியா, நீதியா? சவுக்கு சங்கருக்கு ஒரு நீதி, முக்தாருக்கு இல்லை நீதியா? நீதியா, நீதியா? சவுக்கு சங்கருக்கு ஒரு நீதி, முக்தாருக்கு இல்லை நீதியா? தூண்டாதே, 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 தூண்டாதே. நீதியா, இது நீதியா? காமராஜர் புகழ் ஓங்குக, நாடார் சமுதாய புகழ் ஓங்குக. இழிவுபடுத்தி பேசிய கோமாளி முத்தாரை முத்தாருக்கு போதுமா? கண்டிக்கின்றோம். நாடார்களுக்கு மாறி பெண்கள் மௌனம் காக்கும் தமிழக அரசே. போராட்டம், போராட்டம்.